வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த பாத்தியில் பாதி கடலை போட்டோம். இங்கேருந்து இது வரைக்கும் வேர்க்கடலை, இங்கேருந்து அந்த கடைசி வரைக்கும் முள்ளங்கி போட்டிருக்குது. இன்றைக்கி தான் விதை போட்டிருக்கிறோம். எப்படி வளருதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு காலையில் புட்டு, இங்கே பாருங்க புட்டும் இது வந்து அதுக்கு சொதி. நான் வந்து சர்க்கரையும் நெய்யும் போட்டு சாப்பிடுவேன். எடுத்து வைக்கலாமா? இது வந்து சர்க்கரை கிழங்கு வேக வச்சோம், நேற்று வாங்கினது.
பாட்டிலில் போட போகிறேன்னு சொன்னேன்.
அது போல இருக்குது, அதுவும் போடுவோம். இருங்க போடுறேன். இது நீங்கள் உங்களுக்கு, இதை நான் வந்து நெய் ஊற்றி
குழம்பு ஊத்துறியா?
உங்களுக்கு ஊற்றுறேன்.
ஆமாம், அவங்க தனியாக போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அவன் டைம் ஆயிடுச்சு, மாத்திரை போடணும்.
மணி 9:15 ஆயிடுச்சு.
ஆமாம். அப்பா, இது பார்த்தீங்களா? இதுதான் டூரியன். ஃபுல்லாக முள் சுற்றி இந்த பழத்தில் கட் பண்ணால் உள்ளே வந்து பலாசொலை மாதிரியே இருக்கும். அப்படியே இந்த க்ரீம் பட்டர் கலரில் இருக்கும். டேஸ்ட் வந்து நான் சாப்பிட்டதில்ல. பட்டரும் சீனியும் போட்டால் எப்படி இனிக்கும் அந்த மாதிரி இருக்கும் நாங்கள். ஆனால் ஸ்மெல்லு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒரு மாதிரி குப்பை ஸ்மெல்லு.
நான் சொல்லட்டா, இது டேஸ்ட் வந்து கரெக்டாக எப்படி இருக்குன்னா, பட்டரில் வெள்ளைப்பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் அரைச்சி போட்டு அதை சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்னு வரும் பார்த்தியா?
ம் ம் ம்
பட்டரில் வெள்ளைப்பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்த்து ஒரு மாதிரி மிக்ஸ்டு, கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் க்ரீம் கொஞ்சம் எல்லாம் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த டேஸ்ட் தான், அந்த டேஸ்ட் தான் வரும் அது.
ம் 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 அந்த மாதிரி. இதை வந்து நம்ம எங்கேயுமே ஒளிச்சே வைக்க முடியாது. இங்கே வந்து பப்ளிக் பஸ்ஸில், ட்ரெயினில், ஃப்ளைட்லலாம் ஏற்றவே மாட்டாங்க. டூரியன் இருக்குதுனாலே இறக்கி விட்ருவாங்க, இல்லைன்னா எடுத்து வீசிட சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்மெல் இந்த பழத்துக்கு.
ஆக்சுவலாக சிங்கப்பூர்ல எல்லாம் பில்டிங் வாசல்ல போட்டிருப்பாங்க, நோ டூரியன்னே போட்டிருப்பாங்க.
ம் ஆமாம்,
அது பில்டிங் உள்ள என்டர் பண்ற நேரம் பார்த்தோன்னா நோ டூரியன்னு சைனே போட்டிருப்பாங்க. இந்த டூரியன்
நம்மக்கிட்ட இது பெரிய மரம் ஒன்று இருக்குது, இப்போதான் பூ வந்திருக்குது. இது வந்து பழம் வாங்கிட்டு வந்தோம் ஒருத்தங்க வீட்டிலேருந்து. இது பழுத்திருக்குது, கட் பண்ணி காட்டுறோம் பாருங்க.
ஆக்சுவலாக இந்த விலை வந்து கிட்டத்தட்ட 1000. இந்த பழம் வந்து இந்த ஊர் காசுக்கு 1000 ரூபா இருக்கும்.
இது என்னன்னா, இந்த மரத்துக்கு கீழே யானை கூட போகாதுன்னுவாங்க. ஏன்னா இந்த மரம் வந்து யானை போனால் மரத்தை தட்டுப்பட்டு காய் கீழே விழுந்ததுன்னா யானை முதுகுல குத்துச்சுன்னா பயங்கரமாக வலிக்குமா. அதனால யானை கூட இந்த டூரியன் மரத்துக்கு கீழே போகாது அப்படின்னுவாங்க. பாருங்க எப்படி கஷ்டப்படுறாங்க வெட்டுறது. ஆனால் ஆக்சுவலாக அது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க டக்கு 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 டக்குன்னு வெட்டுவாங்க இதை.
அத்தை தான் சாப்பிடுவாங்க. கூட்டா.
Thank you Anandraj.
Thank you. பாருங்க உள்ளுக்கு பாருங்க, இந்த சொலை, இந்த இதுதான் வலுவலு.
வலு வலுன்னு இருக்குல்ல பார்க்கறதுக்கே வலு.
இது கரெக்டாக தான் ஸ்மெல் சொல்லியிருக்கிறாங்க. பூண்டும் வெங்காயமும் அரைச்ச மாதிரி தான் ஸ்மெல் அடிக்குது.
ஏன்னா நான் வந்து ஆக்சுவலாக இந்தோனேஷியாவில் இருக்க நேரம் அந்த பூ அந்த சீசனில் வந்து பயங்கரமாக மக்கள் சாப்பிடுவாங்க.
ம்
அந்த ஊரே வந்து இந்த மாதிரி நாத்தடிக்கும்.
ம்
ஆஃபீஸில் அங்கேருந்து எங்கள் ஆஃபீஸுக்கெல்லாம் தூக்கிட்டு வந்துடுவாங்க. அதை ஆஃபீஸுக்குள்ளே தூக்கிட்டு வந்தால் சும்மா அந்த ஏசி ஆஃபீஸ் அவங்க சுற்றி சுற்றி அடிக்கும் போகிற ஒரு நாத்தம், தலையெல்லாம் சுற்றும். நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
ஆனால்
ஆனால் அவங்க அந்த மக்களுக்கு பைத்தியம் மாதிரி பிடிக்குது.
இல்லை, இந்த பழத்தில் அவ்வளோ சக்தி இருக்கும்.
ஆனால் ஆமாம், அவ்வளோ ஆனால் நியூட்ரிட்டிவ் வேல்யூ எக்கச்சக்கமாக இருக்குன்னாங்க. அது கரெக்டு. சரியான நிறைய நியூட்ரிட்டிவ் வேல்யூ.
நாத்தமே தவிர
இப்போ ஆக்சுவலாக எங்கள் டேடாக்கும் அம்மாக்கும் ரொம்ப பிடிக்கும். அம்மா பாரு, அம்மா கொடுத்தா அப்படி சாப்பிடுவாங்க.
ரொம்ப பிடிக்கும் சாப்பிடுவாங்க.
அதை அதான்.
எனக்கு இந்த ஸ்மெல்லு பிடிக்கல, பயங்கரமான ஒரு மாதிரி ஸ்மெல்லு.
ம் ம்
இந்த சீசனுக்கு முதல் பழம்.
அதான் அந்த கனகமாக கொடுத்து நம்மகிட்ட வரல,
ஆமாம்,
நம்மகிட்ட வரல.
நம்மகிட்ட வரல.
நம்மக்கிட்ட இப்போதான் பூத்து அப்படியே கீழே பாரு, அப்படியே பூவெல்லாம் கொட்டி போயிருக்குது.
ம்
நமக்கு இனிமேதான் வருது. ஆனால் இது நம்ம தோட்டத்தில் உள்ள கனகமாக கொடுத்தது நல்லா இருக்கும், எப்போதும் கொடுக்கும் அது. இந்த பழத்தில் வந்து ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து இந்த பலாப்பழத்தில் சொல்லுவோம்ல, கொல கொல கொலன்னு வருமே, அதுதான் ஊழாம்பழம்னு சொல்லுவாங்க. வரிக்கான் மண்ணுன்னு சொல்லுவாங்க, வரிக்கான் மண்ணுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இதே மாதிரி இது வந்து ஊழாம்பழம்.
ம்
நம்ம தோட்டத்தை நம்ம காய் வந்து வரிக்கான்.
இப்போ இது கொல கொலன்னு இருக்கும்.
ஊலானா அந்த அப்படி நார் மாதிரி வரும், கொல கொலன்னு இருக்கும்.
ஆனால் டேஸ்டாக இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
டேஸ்ட். ம்.
வரிக்கானோட இது டேஸ்ட் கூட.
ஆ.
இந்த பழம் மட்டும் நம்ம பழத்தை விட இந்த பழம் நல்ல டேஸ்ட்.
ம். இப்போ நான் இதை எடுக்கிறேன் சொலைய.
இது ஊழாம்பழமா? அது இல்லை, இது நல்லா இல்லையே ஊழாம்.
ஆமாம், இது கூட பழம். ஆமாம்மா, ஆமாம்.
எப்படி இருக்கு பாருங்களேன் சொலை. இங்க பாருங்க, எம்டி எப்படி இருக்கு.
ம்.
இதுல எத்தனை செக்ஷன்
இன்னொரு இது, இன்னொரு செட் இருக்கு,
ரெண்டு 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 பக்கம்.
இருக்குது.
ஆமா, இன்னொரு கம்பார்ட்மெண்ட் இருக்கும் அதில்.
இன்னொரு செட் இருக்கு.
இதை மட்டும் இங்கே எடுத்துருது, அது பிச்சுன்னு அது.
ஒரு துணி வச்சு கொடுத்துக்கோமா. இந்தா.
இதுல ஒரு சோலை தான்.
இல்லை இல்லை, மூணு சொல்ல இருக்கும்.
இல்லை,
அதே மாதிரி மூணு சொல்ல இருக்கும்.
இல்லை, அவ்வளோதான், எம்டி.
எம்டியா? Right, okay.
மற்றது இந்த சைடில் இருக்குது.
இந்த
இதை காட்டிடுறேன், பார்த்துக்கோங்க. இந்த பாருங்க எப்படி இருக்குது.
ரெடி.
இது சரியா கொல கொலன்னு வரும்.
ம்.
ஆனால் இது வந்து நல்ல டேஸ்ட் வந்து இது எக்ஸாக்டாக சொல்ல போனால் பட்டரும் சுகரும் கலந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டு.
ம். ம்.
ஆனால் அதில் இந்த டூரியன் வாசனை
ம்.
வாசனை நாத்தம்.
அதான் இருக்குது. வாசனை இந்த அதை நாத்தம் வச்சுக்கோ. யாரு அவங்கவுங்க மைண்டு தானே அது. இப்போ உங்களுக்கு சாப்பிட பிடிக்காது, எனக்கு சாப்பிட பிடிக்கும். நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆனா வருஷம் வருஷம் இந்த சீசன்லயா இது காய்க்குது?
ஆமாம், மேலேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் இருக்கும்.
ஏப்ரல் மேல. ஏன்னா நம்ம மரத்துல எவ்வளோ எடுத்தோம்ல போன வருஷம்.
ஆனா நம்ம மரத்துல இப்ப வெறும் பூ தான் இருக்குது பாரு, பூ தான்.
இந்த வருஷம் போய் பாரு.
ஆனால் இந்த பூ வர்றதுக்கு ஒரு 3 மாசம் ஆகும்.
ஆமா,
இது காயாகிறதுக்கு ஒரு 3 மாசம் ஆகும்.
போன வருஷம் எவ்வளோ எடுத்தோம் அந்த மரத்துல இருந்து விழுந்து.
ம்.
ஆனா இந்த வருஷம் அதோட கூட இருக்கும்.
இப்போ எப்படி தெரியுமா, காய் வருமா, மழையும் சேர்ந்து வரும். ஒரு ஒரு நாளும் 4-5 காய் கொட்டும் அந்த இடத்துல.
அது இல்லாம மரம் நீங்களும் வந்து அடிக்காது.
ஆமா,
மராணியில் தான் ரொம்ப அநியாயம் பண்ணும்.
நம்ம பார்க்கத்தானே போறோம். உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ பழம் வீணா போகும் அது பாருங்க.
ஆக்சுவலாக டூரியன் தான் வந்து இப்போ king of mangoes, king of ஒவ்வொரு மேங்கோல கிங் ஆஃப் மேங்கோன்னு இருக்குது, மங்குஸ்டின்ல கிங் ஆஃப் மேங்குஸ்டின் இருக்குது, அப்புறம் ரம்பூட்டான்ல கிங் ஆஃப் ரம்பூட்டான் இருக்குது.
ம். ம்.
ஆக்சுவலாக இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியா போனோம்னா, அதாவது எங்கே Vietnam, Cambodia, Thailand,
ம்.
Malaysia.
Indonesia, Malaysia, அங்கெல்லாம் போனால் கிங் ஆஃப் ஃப்ரூட்ஸே டூரியன் தான் சொல்லுவாங்க.
டூரியன் தான். ம்.
கிங் ஆஃப் ஃப்ரூட்ஸ்ன்னு அதை. ஏன்னா கூகுள் கூட பண்ணி பார்க்கலாம்.
ஆமா, நேத்து கூட பார்த்த மாதிரி இருந்துச்சு.
அதில் கிங் ஆஃப் ஃப்ரூட்ஸ் அப்படின்வாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கிங் ஆஃப் ஃப்ரூட்ஸ் வந்து மேங்கோ தான்.
ம்.
அந்த மேங்கோ டேஸ்ட் அடிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் சில மக்கள் இதை விரும்புகிறவங்க அந்த அந்த ஸ்பெஷலி அந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் இது வந்து அவ்வளோ பாப்புலர் இது.
ம். இது ஜூஸும் குடிக்கிறாங்க இங்க.
ஆமாம், ஜூஸும் குடிக்கிறாங்க, ஜூஸும்
ம்.
ஆனா என்னை பொறுத்தளவு
குடிக்கிறாங்க, ஐஸ்கிரீம் இருக்குது, ஜூஸ் குடிக்கிறாங்க, இது டெசர்ட்ல போடுவாங்க, கப்பில் சர்வ் பண்ணுவாங்க.
ஐஸ்கிரீம். ம்.
இது வந்து எக்கச்சக்கமாக இருக்குது.
சக்கரவள்ளி கிழங்கு வீட்டுக்குள்ளே வளர்க்க போகிறேன். எப்படி தெரியுமா? இந்த 2 பாட்டில் இருக்குது, பழைய பாட்டில். வாயை வெட்டிட்டு தண்ணி ஃபுல்லாக பிடிச்சிருக்கேன். இப்போ
இது என்ன கிழங்குக்கா அழகுக்கா? இது
அழகுக்கு வைக்கலாம். இந்த கிழங்கோட கொடி எப்படி தெரியுமா இருக்கும்? அப்படியே கொடி கொடியாக தொங்கும். இப்போ இந்த கிழங்கை நம்ம வெட்டிட்டு இதில் வச்சிட்டோன்னா முளை வரும். வந்து கொடி அப்படியே வீட்டுக்குள்ளே பார்க்கும்போது பச்சை பசேல்னு அழகாக இருக்கும். வைக்கலாம், வளருதான்னு நம்ம பார்ப்போம். சரியா? ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டு தான் வைக்கணும்.
எப்படி கட் பண்ணணும்?
வேர் சைடு பாருங்கள், வேர் சைடு இந்த சைடு. இப்போ நான் கட் பண்ணிட்டேன். இது ஒரு பாட்டிலுக்கு வச்சிருவோம்.
தண்ணி தொடுற மாதிரியே.
சும்மா தண்ணியில் படுற மாதிரி, தொடுற மாதிரி. இப்போ இந்த இதுலலாம் வரும், அந்த கண்ணு கண்ணாக இருக்குதுல்ல, அதெல்லாம் முளைக்கும்.
ம்.
அடுத்தது நான் பார்த்தேன், இது வந்து நானா இல்லை, ஒரு வீடியோ பார்த்து செய்கிறோம், நம்ம வளருதான்னு பார்ப்போமா.
யாரும் சொல்லி கொடுக்குறாங்க இந்த மாதிரி வேலை? ம்.
அடுத்தது வேர் இந்த பக்கம் தானே, இதை வந்து கட் பண்ணிட்டு வைப்போம். இதை வேர் வந்துருக்குது, அப்படியே வைப்போமா இல்லை கட் பண்ணுவோமா? கட் பண்ணிட்டு
இல்லை, அப்படி வேணாம், வேற வேற இருக்கட்டும், அப்படியே வச்சு விட்டுருது. ஆனால் உள்ளே போகாதே தண்ணி, மற்ற பக்கம் வைக்க முடியாது.
தண்ணியில் மற்ற பக்கம் வேர் பக்கம் தான் வைக்கணும். கொஞ்சம் கட் பண்ணிட்டு
அப்போ தண்ணியில் படாதே.
தண்ணி இன்னும் கூட குடிக்கலாம், கொஞ்சம் கேப்.
அப்போ சைடு கட் பண்ணு. சைடு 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 இந்த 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 சைடு இப்படி கட் பண்ணு, இப்படி கட் பண்ணு, சைடு அப்படி பண்ண தெரியல எனக்கு தெரியல, நீ தான் பார்த்த.
சைடையா இங்கேயா வளருமா? அப்போ கட் பண்ணிட்டு வளராம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
மற்ற பக்கத்தை வச்சு பாரு எப்படி இருக்குன்ட்டு.
இப்படி வச்சா வளருமா?
தெரியல, வச்சு பாரு.
வேர் பக்கம் தான் வைக்கணும்.
தெரியல, எனக்கு தெரியாது.
சரி, இப்படி ஒன்று வைப்போம், இப்படி ஒன்று வைப்போம்.
ஆ, வச்சு பாரு.
நம்ம டெஸ்டிங் தான், வளருதான்னு பார்க்கலாம்.
ம்
இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் செஞ்சு பாருங்க, வளர்ந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அழகா வீட்டுக்குள்ள.
ம்.
டூரியன் பூ பாருங்க எவ்வளோ கொட்டி கிடக்குது. மரத்தில் வந்து அவ்வளோ பூ இருக்குது, ஆனால் கீழே கொட்டுது எல்லாம். எவ்வளோதான் கடைசியாக ஃபைனலாக காய் மரத்தில் வரும்னு தெரியல. ஆக்சி பாருங்க, மழை வரப்போகுது, இடிக்க போகுதுன்னா கொஞ்சம் பயம்தான். அது தண்ணி குடிக்கிற இடத்த பார்த்தீங்களா? எவ்வளோ தண்ணி இருந்தாலும் இங்கே தான் வந்து குடிக்கும். மணி 2:30, தீனி டைம். காலையிலேருந்து தோட்டம் ஃபுல்லாக சுற்றி எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த தீனி போடுற நேரத்துக்கு அப்படியே ஓடுங்க எல்லாம். என்னமோ காலையிலேருந்து பட்டினி இருக்கிற மாதிரி எப்படி ஓடி போய் வாசலில் நிற்கிறாங்க பாருங்கள். ஒவ்வொரு கூட்லேயும் தீனியை போட்டு உள்ளே போட்டு அடைச்சிட வேண்டியது தான். திரும்ப அடுத்த நாள் காலையில் தான் திறக்கிறது. அவ்வளோதான் மக்களே, இந்த நாள் இன்றைக்கி இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். பாய்.